வேதாந்ததேசிகயதீந்திர கடாட்சலப்தத்ரயந்தசாரமனவத்யகுணம் புதாக்ர்யம் நாராயணாத்ய யதிதுர்யகிருபாபிஷிக்தம் ஸ்ரீரங்கநாத யதிசேகரம் ஆஸ்ரயாமஹ.
பவத்பக்தஜனார்த்திஹந்து புத்திர்த்வமன்யேஷு விசாரியதோர்ணம் ஸ்தம்பேவதாரஸ்தமனன்யலப்யம் லக்ஷ்மீந்திரசமம் சரணம் பிரபத்யே. நம சபாயே சபாபதிபியஸ்ச. அடியனுக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பானது பகவதாராதனஸ்ய அதிசௌகரியம். 9வது அத்தியாயத்தில் இந்த விஷயமானது கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த 9வது அத்தியாயமானது மிக முக்கியமான ஒரு அத்தியாயமாக பார்க்கப்படுறது. ஏன் அப்படின்னா, உபாசக பேத நிபந்தனா விசேஷாக பிரதிபாதித்தாக, அதாவது ஏழாவது எட்டாவது அத்தியாயங்களில் இப்படி சொல்லி 9வது அத்தியாயத்தில் உபாசியஸ்ய பரமபுருஷஸ்ய மாஹாத்மியம் ஞானீனாம் விசேஷஞ்ச விசோத்ய ஞானினாம் விசேஷஞ்ச விசோத்ய பக்திரூபஸ்ய உபாசனஸ்ய ஸ்வரூபமுச்சதே.
ஞானினாம் விசேஷம்.
பக்தன் பக்தி பூர்வகமாக எப்படி இருக்கணும் அப்படின்றத இந்த 9வது அத்தியாயத்தில் விவரிக்கிறார். முதல்ல வேதாந்த ரகசியமான சாதன பக்தியை உபதேசிப்பதாக முதல்ல பிரதிஜா, அப்புறம் பக்தி யோகசிய வைசிஷ்டியம், ஸ்ரத்தா இல்லை அப்படின்னும்போது பக்தி யோகத்தை அனுஷ்டிக்காதவர்கள் மோட்சமடையாமல் சம்சாரத்திலேயே இருக்கா அப்படின்ற ஒரு விஷயம். பிராபியஸ்ய வைசிஷ்டியம், பரமபுருஷனான பிராபியஸ்ய வைசிஷ்டியம் இந்த அத்தியாயத்தில் சொல்றார். ஸோ சங்கல்பேன எல்லாத்தையும் சங்கல்ப மாத்திரேன சர்வசேஷியா ஷரீரியா இருக்கக்கூடிய பரமாத்மா, உற்பத்தி ஸ்திதி லயம் இதனுடைய சுவாதீனம், அதாவது பரமாத்மாதீனத்துவம், சமஷ்டி வெஷ்டி சிருஷ்டி பிரகார நிரூபணம், வைஷமிய நைகிரண்ய சாபேக்ஷத்துவம்,
என்னது அது? வைஷமியன்னு தப்பாக எடுத்துட்டு ஒன்றும் வைஷமிய சாபேட்சத்துவம் கிடையாது. வைஷமியம் அபாவகா சாபேட்சத்துவம்,
வைஷமிய நைகிரண்ய அபாவம் சாபேக்ஷத்வாத்,
அபாவகா சாபேட்சத்துவம்.
ஆசுர்குணயுக்தானாம் நாசः, சாதன பக்தினிஷ்டானாம் உபாசக ஞானினாம் வைசிஷ்டியம், மோக்ஷ மோக்ஷேத்திர பலயோः பேதः, இந்த மோக்ஷம் மோக்ஷேத்திர பலம் எப்படி சித்திக்கிறதுனா ஸ்வசங்கல்பானுசாரம் அப்படின்றதும் இந்த 25 ஸ்லோகங்கள்ல சொல்லியாயிட்டு 26வது ஸ்லோகத்துல இந்த 25வது ஸ்லோகம் இது. யாந்தி தேவ விரதா தேவான் பித்ருன் யாந்தி பிதுவிரஜாக பூதானி யாந்தி பூதேஜ்யாக யாந்தி மத் யாஜினோபி மாம். இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்றா அப்படின்னா, தன்னுடைய சங்கல்பத்தினாலதான் அவரவருடைய சங்கல்பத்தினால அதனுடைய பலன்கள் அப்படின்னு. தேவகணங்களை நோக்கி யார் சங்கல்பிச்சு விரதத்தை அனுஷ்டானம் பண்றாலோ அவளுக்கு அந்த மாதிரியான பலன்களும், பித்ருக்களை நோக்கி போறவா அவளுக்கு அந்த மாதிரியான பலன்களும், பூதாதிகள் பிசாஸ் பூத பிசாச்ச இத்தியாதிகள் நோக்கி விரதம் அனுஷ்டிக்கிறவாளுக்கு அந்த மாதிரியான பலன்களும், அஜ்ஞானவசாத் அல்பம் அஸ்திரமான பலன்கள் அவளுக்கு கிடைக்கிறது. மத்யாஜினோபி மாம், மத்யாஜிகளான பரமபக்தர்களான என்னுடைய பக்தாவுக்கு வைகுண்டமானது கிடைக்கிறது அப்படின்னு இந்த ஸ்லோகத்துல சொல்றா. சொன்னதுக்கு அப்புறமா அடுத்த ஸ்லோகத்துல என்ன சொல்ல வரா அப்படின்னா, என்னுடைய பக்தாலான என்னுடைய பக்தா ஞானிகளுக்கு சிரேஷ்டர்களுக்கு இன்னும் சுலபமான ஒரு உபாயத்தை நான் சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லி இந்த 26வது ஸ்லோகத்துல சொல்றதா அவதாரிக்க. இதுல இந்த ஸ்லோக அவதாரிக்கை பல பாஷ்யக்காரர்கள் இருக்கா, அவளுடைய பாஷ்யங்கள் மூலமா இப்படி வர்றது. சங்கர பாஷ்யத்துல என்ன இருக்கு அப்படின்னா, நகேவலம் மத் பக்தானாம் அனாவர்த்தி லட்சணம் அனந்தபலம் சுக ஆராதனஞ்ச அகம் கதம் அப்படின்னு ஸ்லோகம் ஆரம்பிக்கிறது. ஆனந்தகிரி டிகா அதுல அனந்த பலத்வாத் பகவத் ஆராதனமேவ கர்த்தவியம் இத்துக்தம். ஏன் அப்படின்னா சுக்கரத்வாத், சுக்கரத்தினால. நீலகண்ட வியாக்கியா சதுர்தரி அப்படின்னு அதனுடைய
சதுர்தரியா நீலகண்ட வியாக்கியான் இருக்கா, சதுர்தரின்னு பேர் இருக்கான்னு இன்னும் சதுர்தரின்னு பேரா தெரியல, எனக்கு தெரியாது.
நீலகண்ட வியாக்கியா மத்பக்தி அதிசுகரா தேவதாந்தர பக்திஸ்து பகுவித்த விய ஆயாச சாத்தியா இத் ஆசயேன ஆக பத்ரம் புஷ்பம் இதி. மதுசூதனில தேவதாந்தராணி பரித்யஜ்ய அனந்த பலத்வாத் பகவத ஏவ ஆராதனம் கர்த்தவ்யம்.
மதுசூதனின்னு வருமான
சரஸ்வதி மசூதனே சரஸ்வதி சொல்லாது,
மதுசூதன வியாக்கியாயம் சொல்லணும், மதுசூதனியேன்னு சொல்லணும்.
நான் மசூதனே சொல்றேன்.
மதுசூதனின்னு போட்டது மதுசூதனி.
மசூதனியம்
மதுசூதனி பாஷ்யோத்கர்ஷ தீபிகா அதுல ந கேவலம் மம பூஜகானாம் மத் பிராப்தி ரூபம்
மசூதனி வியாக்கியானம்
மதுசூதனி வியாக்கியா மதுசூதன செய்யம் மதுசூதனி
அனாவிருத்தி லட்சணம் அனந்தபலம் அபிது மத் பூஜன சாதனானாம் அதி சௌலபியாத்
ஸ்ரீதரியம் மாதிரி.
ஸ்ரீதரியம்
ஆனால் அவன் ஸ்ரீதரின்னு சொல்கிறது, ஸ்ரீதரியம் தான் சொல்லணும். அது மதுசூதனியம் தான் சொல்லணும்.
ஸ்ரீதரியம்னு சொல்லணும்.
ஸ்பஷ்ட வார்த்தை.
ஸ்ரீதரீய வியாக்கியாயாம் அனாயாசத்துவம் ஸ்வபக்தேஹே
சுவாபக்தே இல்லை சுவபக்தே.
ஸ்வபக்தே. இது மாதிரி இந்த ஸ்லோக அவதாரிக்க இதுல
நல்ல வேளை அவன் வெங்கடநாதர் யாரு?
அந்த தச வியாக்கியால வெங்கட்நாதன்
அது யாரு?
அதான் யாரு தேசிகன் தான்.
அது நாம அவன் போட்டான் புஸ்தகம் அவன் வெங்கடநாதன் நாம ஒன்று வெங்கடநாதன் சுவாமி தாத்பரிய சந்திரிகாயாம்.
சுவாமி தேசிகன் சந்திரிகைக்கு வெங்கடநாசியம்
அது அடுத்து இதுல தாத்பரிய சந்திரிகா நிகமாந்த மகாதேசிகருடைய சில விஷயங்கள். சமானேபி ஆயாசே பிராபிய வைஷமியம் உக்தம் அத உபாய வைஷமியம் உச்சதே. இப்போ இந்த இடத்துல என்ன சொல்ல வரா அப்படின்னா, அந்த தேவர்களை நோக்கி, பித்ருக்களை நோக்கி, பிசாசுகளை நோக்கி சொல்லிட்டா இந்த இடத்துல உபாய வைஷமியம் அப்படின்னும் பொழுது விசிஷ்டமான ஒரு உபாயம் அது பத்திரம் புஷ்பம் பழம் தோயம் யோமே பக்தியா பிரயச்சிதி, அந்த பக்தி ரூப ஆராதனத்தை இங்க சொல்றதா எடுத்துக்கலாம். உபாஸ்யா சௌலபிய அதிசய பிரயுக்தா உபாய சௌகரிய ரூபா, உபாயமானது ரொம்ப ரொம்ப சுக்கரமா இருக்கு, இந்த பக்தியானது சுக்கரமா இருக்கு அப்படின்றதையும்.
உபாசிய விசர்க்கம் இல்லை, உபாசிய சௌலபியாதிசய பிரயுக்தா உபாய சௌகரிய ரூபா.
வாசியனுடைய சௌலபியம்
உபாசிய சௌலபியாதிசய பிரயுக்தா
பத்திர புஷ்பபலானாம் பிராயசா ஹேத்து காரியபாவாத் கிரம விந்யாசா. இந்த இடத்துல ஏன் பத்திரம் புஷ்பம் பழம் தோயம் அப்படின்னு சொல்லியிருக்கா அப்படின்னா கிரம விந்யாசம். ஒரு விரக்ஷம், விரக்ஷத்துக்கு அப்புறம் அதனுடைய தளிர், அந்த தளிர்லேருந்து புஷ்பம், புஷ்பத்திலேருந்து பழம், அதனால கிரம விந்யாசம் கிரமமாக வர்றதுனால இப்படி அதுக்கு ஒவ்வொன்றுத்துக்கும் ஒன்று ஒன்று இதுவாக இருக்கிறதுனால அப்படி கிரம விந்யாசம் கொடுத்துருக்கா.
எதுக்கு பக்தியில் அது திருவள்ளுவர் ஏன் இந்த வரிசை சொல்லணும்? பத்திரத்தை சொன்னார், புஷ்பம் சொன்னார், பலன் சொன்னார். ஏன் இந்த மாதிரி வரிசையில் சொல்லணும்? திருப்பி சொல்லலாமான்னு கேட்டுக்கு அது பிராயச
தோயம் சேருவாங்க, தோயம் சேருவாங்க.
தோயம் சேராது, வராது.
பழத்துக்கு அப்புறம் ஜலம் வருவார்,
இல்லை பழத்திலேருந்து தோயம் வரும், ஜூஸ் வரும்.
ஜூஸ்.
அது பத்திர புஷ்ப பலத்துக்கு மட்டும்தான் அது. தாவர் மாத்திர விரா வருவார்
முடியாட்டா திருவாராதனம் பண்ண முடியலன்னு கண்ணீர் விடுறது தோயம் அப்படி.
அப்படின்னு சொல்லலாம்.
அது இன்டிமேட்டேஷன் சாதிக்குது.
அதுவும் இதுக்கெல்லாம் கேது சரி, அதுவும் சொல்லலாம்.
இது எதுவுமே கிடைக்கலையே எனக்குன்னு கண்ணில் ஜலம் விடுறது.
ஆனால் பித்திருக்களுக்கே ஸ்ராத்தம் பண்ண முடியுதுன்னா தெற்கு பார்த்துட்டு கை தூக்கிட்டு ஓன்னு ஆழ சொல்லி
கண்ணில் ஜலம் வரும்.
கள்ளிச்செடியை கட்டிட்டு
ஆழ சொல்லி.
அதான் கள்ளிச்செடி.
பண்ணிட்டு ஆரம்பம் பண்ணும்போது கழிக்கணும்
அது அந்த இந்த இடத்துல பத்திர புஷ்பத்துக்கு மட்டும்தான் இது. மீதிக்கு நம்ம சாட்டு உத்தியா சொல்லணும்.
பண்ணியிருந்தா கணக்காகுமா இல்லைன்னா மறுபடியும் பண்ணணுமா?
பண்ணிதான் ஆகும், பண்ணிதான் ஆகும், பண்ணி ஆமாம் ஆமாம்.
பண்ணியிருந்தா கணக்கா? இப்போ நான் இன்னொரு நாள் பண்ண மாட்டேன்.
பண்ணியானோம் வேற நாள்.
அது இல்லை இல்லை இல்லை, நீ அந்த அந்த நீ பண்ணுறதுக்கே உனக்கு வழியே இல்லை, ஒன்றுமே பண்ண முடியாது, எப்பவுமே பண்ண முடியாதுன்னா அதை பற்றி என்ன பண்ணிதான் சபலமாகும்.
இல்லை இல்லை, அங்கே கேள். இல்லைன்னா
அது சபலமாகும், சபலமாகும், ஆகாதுன்னு அவ்வளோதான்.
அவசரம் மறுநாளும் பண்ண முடியாத போயிடுச்சுனா என்ன அப்படிங்கிறது சார்.
அப்புறமும் பண்ண அப்புறமே அவன் பண்ணுறது இல்லாததுனால தான் சிரமப்பட போகிறான்.
இல்லாதனால தான் அழுதான்.
அதனால் அப்படின்னா அது பண்ணிட்டா தான் அதுதான்
தஸ்ய தத்தத் காலானுரூபம் யதா சம்பவம் கிமப்பி லப்யம் இது பாவஹ. இப்போ அந்தந்த சமயத்துக்கு ஏற்றார் மாதிரியான பத்திரமோ புஷ்பமோ பழமோ நம்ம சமர்ப்பிக்கலாம் அப்படின்றது இந்த இடத்துல. பத்ராதீனாம் சமாசாகரணாத்து அசமுச்சயாச்ச பரஸ்பர நைரபேட்சம் சூச்சிதம். இப்போ இந்த இடத்துல வந்து எல்லாமே சமர்ப்பிக்கணுமா? பத்திரம் புஷ்பம் பழம் மூணும் ஒன்னா சேர்ந்து சமர்ப்பிக்கணுமானா கிடையாது. பத்திரமோ புஷ்பமோ பழமோ ஏதோ ஒன்று பக்தியா ரொம்ப ஆத்மா.
பத்திரம் புஷ்பம் பலம் தோயம் ஸ்லோகத்தில் வா இல்லை.
ஆமாங்க,
இப்போ எதுக்கு இதெல்லாம் வியாக்கியானம் பண்ணிருக்காரு? எதுக்காக சாய்க்கிறார்? பாஷ்யத்தில் இருக்கவா அதுக்கு வாவை சொல்லும்.
அடே பாஷ்யத்தில் இருக்குது, அதனால
பாஷ்யத்தில் இருக்குது பத்திரம் புஷ்பம் பலம் தோயம் யோமே பக்தியா பிரயச்சதி, அவ்வளோதான்.
பிரச்சதி
கிருஷ்ணன் வந்து வா சொல்லலை, கிருஷ்ணன் வா சொல்லியிருக்கான்னு பாஷ்யக்காரர் சாதிச்சிருக்கார்.
அந்த
ஏன் அப்படின்னா பத்திர சமாசம் பண்ணாததுல பத்திரம் புஷ்பம் பலம் தோயம் சமாசம் பண்ணி கொடுத்தாதுல சமுச்சயமும் பண்ணாததுனால ஏதாவது ஒன்று இருந்தாலே போதும்.
சமுச்சயம் பண்ணதுனால போதும்.
அதுக்காக பாஷ்யக்காரர் வாவை சேர்த்து கேட்பாளோ இல்லையோ, மூலத்திலேயே வாயில்லை நிர்பாட்டு வா போட்டீரேன்னு கேட்டால் அது காரணம்.
அடியேன் அடியேன் அடுத்து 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 இப்போ பத்திரத்துக்கு ஒரு உதாகரணம்.
சரி மேலே போகலாம். இந்த கதையை எதுக்கு வேண்டாம், நாழி ஆகிடுது.
அடியேன் அடியேன் அடியேன்
நாழி நாங்கள் உபன்யாசத்தில் சொல்லிக்கிறோம்.
அடியேன் இந்த நஞ்சிய
தெரிந்த விஷயம் தான்.
அடுத்து
ஒவ்வொன்றுக்கும் ஒரு கதை.
அடுத்து அடுத்து
பத்திரத்துக்கு புஷ்பத்துக்கு பலத்துக்கு துறை
அடுத்து தஸ்ய தாமிரதலௌ தாத சரணௌ சுப்ரதிஷ்டிதௌ சுஜாத மிருதுரக்தாபிர் அங்குலீபிர் அலங்கிருதௌ பிரயத்னேன மயா மூர்த்னா கிரஹீத்வா ஹ்யபியவந்திதௌ ஹ்யபிவந்திதௌ
ஹபிநந்திதோ ஹபிவந்திதோ he அபிவந்திதோ he அபிவந்திதோ அபிவந்தித்தோம்.
he அபிவந்திதௌ இந்த ஸ்லோகமானது மகாபாரதத்தில் இருக்கு. இது வந்து ரொம்ப பரிசுத்தமான நிர்மலமான பக்தியோடு இருக்கக்கூடிய பக்தாளை எப்படி வந்து பெருமாள் வந்து தாங்கிக்கிறான் அப்படின்ற விஷயத்த போதிக்கிறது.
அப்படியே அது இரு இந்த ஸ்லோகத்துக்கு அர்த்தம் அதுவா பின்னையே மாற்றி விட்றேன், எழுதி வச்சுக்கணும்.
இல்லடி. நன்கு நிலை நிற்பவையாய் சிவந்த உள்ளங்கால்களை உடையவையாய் அழகிய வெண்மை மிகுந்த சிவந்த விரல்களால் அலங்கரிக்கப்பட்டவையான அவனுடைய இரு திருவடிகளும் நெஞ்சில் ஒரு பயனை எதிர்பாராமல் சுத்தி பிரயச்சதி
அதாவது யோமே பக்தியா பிரயச்சதி தத் பிரயதாத்மனான்னு மேலே ஒன்று வருது.
பிரயதாத்மனா
பிரயதாத்மனா என்ன அர்த்தம்னா ஒரு பயனையும் எதிர்பார்க்காமல் செய்யணும்னு அர்த்தம்.
சுத்தம் எதிர்பாராமல் சுத்தாத்மா.
அதுக்கு வனபருவத்தில் மார்க்கண்டேயர் வச்சனம் இது.
அவன் திருவடி என்னால்னு இருக்கு, அங்கே எழுத தெரியாது.
அடே
அங்கேதான் இருக்கார்.
அவன் திருவடியால் என்னால் வணங்கப்பட்டதான் இருக்கு.
இதில் மார்க்கண்டேயருடைய வச்சனம் ஆலில கிருஷ்ணன் திருவடியை தள்ளது.
அடே அடுத்து அடுத்து அடுத்து
இது நம்ம தேவர் பங்கியெல்லாம் இஷ்டத்துக்கு எழுதுறது. தத்த மோட்சம் சித்தியத்தை அதெல்லாம் பண்ண மோட்சா சித்தியத்தை அப்படின்னா இருப்பாரு. போன ஸ்லைட் போட
போன ஸ்லைட் முன்னாடி ஸ்லைட்
தேன மோட்சம் சித்தியத்தேவை நிறைய பங்கி இருக்கு அப்படிலாம் பண்ண லிங்க வித்தியாசம் நிறைய போட்டு. மோக்ஷா புல்லிங்கம் தான்.
அடுத்து
மோட்சம்னா மோட்சம்னா போய் புல்லிங்கம்.
அதே மகாபாரதத்தில் தப்போ ந கல்கா அத்தியனம் ந கல்கா ஸ்வாபாவிகோ வேத விதிர் ந கல்கா பிரசஹ்ய வித்தாஹரணம் ந கல்கா தான்யேஷ பாவோபஹிருதானி கல்கா
தானியேவ
நான் ஏவ பாவோபஹதானி
தான்யேவ தான்யேவ
ஹதானி
பாவோபஹதானி கல்க.
பாபோபகதானின்னு இருக்கணும். தானியே ஷா போட்டு அது நிச்சயம் மாற்றணும்.
தான்.
பாவோபகிருத்தானியாக சமர்த்திக்கலாம். உபகிருத்தானி பாவின உபகிருத்தானி பாவோபகிருத்தானி
ஹதானி தான் பாட்டம்.
அங்கே பாவோபஹதானி தான் இருக்கு.
அதான் இல்லை, அதானே தான் பாடணும்.
தோஷம் சொன்னதே பாவம் இல்லாமல் இருந்திருந்தால், இல்லாமல் செய்யப்பட்டால் குற்றமடையாகும். அது சரி.
சரி, மேலே
அடுத்து இது பெரிய திருமொழியில் இருக்கக்கூடிய ஒரு பாசுரம். கல்லார் துழாயும் கணவலரும் கூவிலையும் முல்லார் முளரையும் ஆம்பலும் முன் கண்டக்கால் புல்லாயோரையன்மாயிப்பு கிடந்தான் பொன்னடிக்கென்று உள்ளாதருளத்தை உள்ளமாக கொள்ளாமே.
உள்ளாதார் உள்ளத்தை உள்ளாதார் உள்ளத்தை
உள்ளாதார் உள்ளத்தை
கொள்ளாதார் உள்ளாதார் உள்ளாதார் உள்ளத்தை, அதனுடைய அர்த்தம் அது.
உள்ளமாக கொள்ளாமே.
திருமங்கையாளுடைய வச்சனமும் அதான். நல்லது கண்டால் நாராயணனுக்கே என்று நினையாதார் நெஞ்சு நெஞ்சே அல்ல. இதேதான் பாகவத புராணத்திலையும் சொல்றா. என்ன சொல்றா அப்படின்னா, இந்த ஸ்லோகத்துக்கான அர்த்தம் என்ன அப்படின்னா, அல்பமாய், அதாவது பக்தியோடு சொல்பமா கொடுக்கக்கூடிய விஷயம் எனக்கு பெருசா தெரியுது. ஆனா என்மேல் பக்தியே இல்லாம பெருசா கொடுத்தாலும் அது எனக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்காது. பத்திரம் புஷ்பம் பழம் தோயும் யோமே பக்தியா பிரயச்சதி ததகம் பக்தி உபகிருதம் அஷ்னாமி பிரயதாத்மனஹ.
இதுவும் மகாபாரதத்தில் இருக்கக்கூடிய அதே அர்த்தத்தையுடைய ஸ்லோகம்தான். அல்பமாக கொடுக்கக்கூடிய பக்தியினால் கொஞ்சமாக கொடுத்தாலும் எனக்கு வெறும் பெரிய போகமாக இருக்குது. இந்த இடத்துல என்ன சொல்ல வரான் அப்படின்னா, 10 நாள் பட்டினி கிடந்தவனுக்கு ஒரு அன்னம் கிடைக்கும்போது எப்படி அதை ருசிச்சு ஆனந்தமாக சாப்பிடுவானோ, ரொம்ப பேரானந்தத்தோடு, அது போல என்மேல் பக்தி உடையவாள் எனக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சின்ன விஷயமும் எனக்கு மிகப்பெரிய போகமாக தெரிகிறது அப்படின்றது. இந்த இடத்துல அல்ப திரவியம் யார் கொடுக்குறா அப்படின்றது விஷயம் கிடையாது, என்ன மாதிரியான விஷயத்தை கொடுக்குறா அப்படின்றது கிடையாது, பக்தி தான் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்றது.
கில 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 கிலன்னு எடுத்து அந்த பங்கியெல்லாம் சம்ஸ்கிருத பங்கியெல்லாம் நிறைய திருத்தணும்.
அப்படியே
இதான் ஒன்றும் ஜாக்கிரதையாக இருக்கணும். அது அப்படியே கிட்ட போட்டு விட்றாங்க சுவாமி.
இல்லை, நான் கரெக்ட் பண்ணி கொடுத்தேன், எடிட் நான் சரி
எடிட் பண்ணலாம்,
நிறைய
பண்ணி கொடுத்தேன்.
எடிட் பண்ணலாம் நிறைய
பஹு எடிட் பண்ணு,
அடுத்து
எடிட் பண்ணணும்.
பூரி பண்ணலாம்.
பலாந்தரார்த்திஜன சமர்ப்பிதானாம் தற்சர்வம் வேதவேத்யஸ்ய சரணௌ உபதிஷ்டதே இதி பகவத் பாதோபசர்ப்பணம் உக்த்வா பரமைகாந்தி ஜனதத்தானாம் பகவதாத்யாதாரேண சிரசா பிரதிகிரகः
கஷ்டகரம் கஷ்டகரம்
மோக்ஷதர்மே அபிஹித.
சுகரம் பவதி இதமாராதனம். சுகரத்துக்கு பிரதி கஷ்டகரம் போட்டது, துஷ்கரம் போடணும்.
அடுத்து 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 அந்யத் கும்பாதபாம் பூர்ணாத் அந்யத் பாதா
அந்யத் சுவாமி அந்யத் பூர்ணாத் அபாம் கும்பாத்துன்னு பாடம் மாற்றி விட்டுற.
பூர்ணாதபாம் கும்பாத்
அந்நிய விதுரர் வச்சனம் இது. சஞ்சய் கும்பா அந்யத்
அந்யத் பூர்ணாத் அபாம் கும்பாம் அந்யத் பாதாவசேச்சனாத் அந்யத் குசல சம்பிரஷ்னாத்.
நச்சேச்சதி ஜனார்த்தன, நச்சேச்சதி ஜனார்த்தன.
நைசிஷ்யத்தின்னு நைசிஷ்யத்தின்னு இருக்கலாம்,
அது தப்பாக எடுத்தாச்சு. போய் டங்கணப்பு
அப்படின்னு சரி பண்ணி அமிச்சார்.
நைசிஷ்யத்தின்னு இருக்கலாம்,
நிறைய பண்ணணும்.
அப்படியே
நைசிஷ்யத்தின்னு ஏஷ்டவியார் ஏஷிஷ்யத்தின்னு இருக்கலாம், நைசிஷ்யதி ஜனார்த்தனான்னு சொல்லாமே, அப்படி இருக்கலாம்.
இருக்கலாம், ஸ்லோகம் வராதே. நைசிஷ்ய நச்சேச்சதி ஜனார்த்தன ஓட்டும் இருக்கு, ஓட்டும் நைசிஷ்ய ஜனார்த்தன.
ஒன்று வரணும், அர்த்தம் தப்பு இல்லை.
இந்த மாதிரியான ஒரு சுலபமான இப்போ ஒரு பத்திர கிரகணமோ புஷ்ப கிரகணமோ பழக்கிரகணமோ நமக்கு கஷ்டமாக இருந்தால் அந்த தோயம் எதற்கு சேர்த்துருக்கா அப்படின்னா ரொம்ப ரொம்ப சுலபமாக ஒரு தரித்திரனும் ஒரு எந்த விதமான ஒரு பண வியமும் இல்லாமல் ஆர்த்திக வியம் இல்லாமல் சுலபமாக வந்து சமர்ப்பிக்கலாம். பக்தி தான் இந்த இடத்துல பிரதானம் அப்படின்றத இந்த இடத்துல விவரிக்கிறார்.
ஏன்னா எது இது சொல்கிறாங்க.
நாயனாடி
ஜலத்தை சுலபமாக சமர்ப்பிக்கலாம்னு சொல்றாரு.
ஆமாம்,
ஜலத்தை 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 சொல்லுவாங்க.
ஜலம்.
அதான் ஜலம், எந்த ஜலத்தை?
அதான் அதுக்கு மேலே இருக்கு. அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்கு சொல்ல அப்படின்னு கேட்டார்.
ஜல கஷ்டம் சொல்றேன்,
ஜல கஷ்டம்.
ஜல கஷ்டம் சொல்றாரு.
பத்ரேஷு புஷ்பேஷு பலேஷு தோயேஷு
அயத்திர லப்யம்
அயத்ன லப்யேஷு அயத்ன லப்யேஷு
அயத்ர லப்யேஷு சதைவ சத்சு பக்தைகலப்யே புருஷே புராணே முக்தைகலாபே கிரியதே பிரயத்னஹ.
உண்மையில நம்மளுக்கு தான் பரீட்சை பண்ணிட்டாரு இவர்.
அதாவது பரமபுருஷனான புராணனான
இல்லையே, அவன் இல்லை.
லாபேவா முக்தைக லாபே
ஒரு ஸ்லோகத்தை பத்திரேழு புஷ்பேழு பழேழு தோயேஷு
முக்தியை கிமர்த்தம் கிரியத்தே ந யத்னஹான்னு ஸ்லோகம்.
ரைத்ரஹான்னு இருக்கணும்.
முக்தியை கிமர்த்தம் கிரியத்தே ந யத்னஹான்னு ஸ்லோகம்.
முக்தி யத்ரஹான்னு இருக்கு.
அதுக்கு மாற்று
நீ முக்தைக லாபே கிரியதே பிரயத்னஹான்னு போட்டு விட்டீங்க.
அது தப்பு.
ஸ்லோகத்தை மாற்றிட்டாரு சுவாமி.
முக்தியை கிமர்த்தம் கிரியத்தே ந யத்னஹான்னு ஸ்லோகம்.
எத்தனை பிரயத்தனம்
ஏன் பண்ண மாட்டேங்கிறேன்னு கேட்குறாரு. இது ஈஸி, இவ்வளோ சுலபமாக இருக்கிறது ஏன் பண்ண மாட்டேன்னு ஸ்லோகம்.
ஏன் பண்ணல? இவ்வளோ சுலபமாக இருக்கு, ஏன் பண்ணல?
அவர் ஏதோ ஒரு ஆக்கரத்துலேருந்து எடுத்திருக்காருன்னு நினைக்கிறேன்.
பிரயத்தனம்னா வேற அர்த்தம் என்ன?
ஏதோ ஒரு ஆக்கரத்துலேருந்து
கருட புராணத்தில் எடுத்திருக்கார்.
முக்தியைக லாபேன்னு
அதுலேருந்து டங்கட லாபம் இருக்கும். முக்தைக லாபே கிரியதே பிரயத்னஹா.
அப்போ கூட பகவான் முக்தியை கொடுக்கக்கூடியவன்றதா இருந்தால் கூட லாபேன்னு சொன்ன ஒட்டாது.
நமக்கு பிரசித்தமான பாடம் இதுதான் முக்தி.
அது போக இல்லை, இதே சொல்கிறேன். இதுக்கு அர்த்தம் சொல்லணும்னா கூட எங்கேயோ ஒரு இடத்துல எழுத்தோ வருதோ வார்த்தை எடுத்து போட்டு இருக்கலாம்.
சரி, நாழி மணி அடிச்சுடுவாது அவளுக்கு.
வேறு பிரமாணம்.
அடுத்தடுத்து
அடிச்சா டிக்கெட் அடிச்சு மணி 5:31.
முடிச்சுட்டாரே.
ஆ காயனவா
ஆத்துக்கு முடிச்சுட்டார்.
ஆயிட்டு சங்கம்.
எத்கரோ இல்லை, அவர் இன்னொன்று சொல்லியிருக்கணும். எத்கரோஷி எதஸ்நாசிக்கு எத்கரோமி எதஸ்நாமின்னு பிரதியா தேசிய ஸ்லோகம் தாத்பரிச்சந்திரிகள். இந்த அத்தியாயம் சொல்கிறோம், இந்த சொல்லணும். நாம் எப்படி அந்த ஸ்லோகத்தை திருப்பி சர்வதர்மான் பரித்தேஜ மாமேக போய் சொல்கிறோமே, பெருமாள்கிட்ட போய் என்ன லாபம் அப்படின்னு ஒருத்தன் கேட்டான்.
ஆமாம், சரணந்தே அவரஜம் விபோன்னு
இந்த ஸ்லோகத்துக்கு மட்டும் தேசிகன் பண்ணிட்டார். உத்தம பதம் போட்டு உத்தம புருஷன் போட்டு எது எது எத்கரோமி எதஸ்நாமி தொதர்ப்பணம்
அவரும் பாஷிகாரன் காட்டுங்க. லோக விக்ராந்த சரணம் சரணம் தேவரஜம் விபோன்னு பாஷிகாரன் அவரஜம்னு ஒன்று காட்டு. லோக விக்ராந்த சரணம் சரணம் தேவரஜம் விபோ, சரணம் விரஜம் சரணம் அவரஜம் அப்படின்னு காட்டு.
அப்படி காமிச்சிடும். அது ஸ்லோகம் இருக்குது. அது தேசியம்
அதிபக்தியா சுத்தமான மனசோடு பெருமாளுக்கு சமர்ப்பிச்சோம் அப்படின்னா நமக்கு மிக மிக எளியவன் அவன், அடியாருக்கு மிக எளியவன் அப்படின்றத சமர்ப்பிச்சு காயேன வாச்சா மனசேந்திரியர்வா புத்தியாத்மனாவா பிரகிருதே ஸ்வபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை நாராயணாய இதி சமர்ப்பயாமி.
நாம் சொல்கிறது இல்லையே என்ன.
நாராயண பரம் பிரம்ம கிருஷ்ணா கீதா சாஸ்திரே சமீரிதா இருக்கு.
இருக்காங்க.
சரியா.